Trichy Thiruverumbur அருகே உள்ள நவல்பட்டு சமத்துவபுரத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாமினை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடக்கி வைத்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தர்மபுரியில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாமினை இன்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தொடக்கி வைத்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதன் ஒரு பகுதியாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே உள்ள நவல்பட்டு சமத்துவபுரத்தில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாமானது இன்று நடைபெற்றது. இதனை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி குத்துவிளக்கு ஏற்றி வைத்து தொடக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் அங்கு அமைக்கப்பட்டுள்ள ஸ்டால்களை பார்வையிட்டார். இந்நிகழ்வில் திருச்சி தொகுதி எம்பி துரை வைகோ மற்றும் மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் நாடோடிகள் வந்து தஞ்சமடைந்து நவல்பட்டில் பத்து ஆண்டுகளாக வசித்து வரும் இருளர் இன பெற்றோர் ரமேஷ், ஐயம்மாள் தங்களின் குழந்தைகளுக்கு எவ்வித சான்றிதழ்களும் இல்லாததால் அவர்களின் கல்வி பாதிக்கப்படுவதாகவும் அவர்களுக்கு குடும்ப அட்டை, ஆதார் அட்டை உள்ளிட்ட அரசு சான்றிதழ்கள் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் செய்தியாளர்களை சந்தித்த திருச்சி தொகுதி எம்பி துரை வைகோ, நகரின் கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி வளர்ச்சி மிகுந்த நகரமாக மாற்ற நடவடிக்கை எடுப்பது முதல் பணியாக உள்ளது. மேலும் விரிவாக்கம் செய்யப்பட்ட திருச்சி விமான நிலையத்தில் பன்னாட்டு விமானங்கள் அதிக அளவில் வந்து செல்லும் அளவிற்கு விமான நிலையத்தின் ஓடுதளத்தை விரிவாக்கம் செய்து உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த முயற்சி செய்வேன். அதேபோல் மத்திய தொழில்துறை நிறுவனமான பெல் நிறுவனம் மீண்டும் வளர்ச்சி பெறுவதற்கு பாராளுமன்றத்தில் எனது கன்னி பேச்சில் வலியுறுத்தியுள்ளேன். அதேபோல் திருச்சி பால்பண்ணை முதல் துவாக்குடி வரையிலான சர்வீஸ் சாலை அமைப்பதற்கு வியாபாரிகள் மற்றும் குடியிருப்போர்கள் என இரு தரப்பினரையும் அழைத்து பேசி இரு தரப்பினருக்கும் சாதகமான முடிவுகளை எடுத்து நடவடிக்கை மேற்கொள்வேன் என்றார்.
காவேரி வைகை குண்டாறு அந்த நதிநீர் இணைப்பு திட்டம், அதே மாதிரி இன்றைக்கி விமான நீங்கள் திருச்சி ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு இன்றைக்கி அந்த ஒரு புதிய கட்டிடத்தை திறந்து வச்சாங்க. ஆனால் அந்த புதிய கட்டிடம் திறந்து வச்சாலுமே புதிய விமான விமான சே சேவைகளோ இல்லை பெரிய விமானங்கள் வைடர் பாடி ஏர்கிராஃப்ட் சொல்லுவாங்க, அந்த மாதிரி அது மாதிரி விமான சேவைகள் இன்றைக்கி அந்த ஒரு இருக்கிற ஒரு சூழ்நிலை கிடையாது. ஏன்னா உங்களுக்கு அந்த ரன்வே எக்ஸ்பேன்ஷன் ஓடுதளத்துடைய விரிவாக்கம் வந்து நடக்கலை. அதுக்குண்டான அந்த ஓடுதள வினி விரிவாக்கம் ரன்வே எக்ஸ்பேன்ஷன் பண்ணி நிறைய விமானங்களை கொண்டு வர்றது, பெரிய விமானங்களை கொண்டு வர்றது, இது போன்ற நிறைய ஒரு தேவைகள் பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இருக்குது. இது போன்ற விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசின் உடைய ஒத்துழைப்போடு மாநில அரசின் ஆதரவோடு எவ்வளோ சீக்கிரமாக அது கொண்டு வர முடியுமோ, இதெல்லாம் சிலதெல்லாம் மிகப்பெரிய திட்டங்கள். இப்போ காவேரி வைகை குண்டாறு எல்லாம் பெரிய திட்டங்கள், பலாயிரக்கணக்கான கோடிகள் தேவைப்படும். அது காவேரி வைகை குண்டாறுங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளே. ஆனால் வருஷம் முழுக்க அதாவது நமக்கு தண்ணி வரணும்னா நீங்கள் ம மேலே மகாநதி கோதாவரி அந்த அந்த ஆறுகளும் இதோட இணைச்சாதான் இந்த இந்த திட்டம் முழுமையடையும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய திட்டங்கள். ஆனால் அதுக்குண்டான முயற்சி, அதுக்குண்டான அந்த விதை அதில் முதல்ல போடுறதுக்கு இந்த துரை வைகோ இந்த நாடாளுமன்ற உறுப்பினராக கண்டிப்பாக நான் பாடுபடுவேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த தொகுதி மக்களுக்கு சரி, இந்த எல்லா வாக்காளர் பெருமக்களுக்கும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் என் சக்திக்கு மீறி நான் செயல்பட்டுக்கு தயாராக இருக்கிறேன்.
சார், இந்த துவாக்குடி சர்வீஸ் ரோடு ரொம்ப நாளாக பிரச்சனை.
அதான் அதை தான் நான் சொன்னேன். முதல்ல சொல்லும் போதே சில முக்கியமான சாலைகள் பாலங்கள் சொல்லும் போதே நீங்கள் சொல்கிற அந்த தான் இருக்குது. எனக்கு பல பல வருஷமாக இருக்குது. நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழியை பொறுத்த வரைக்கும் அவருக்குமே அந்த திட்டத்தை நிறைவு அது செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு தான் அவர் நினைக்கிறாரு. என்கிட்ட நான் இந்த தேர்தல் நேரத்தில் அவரோட பல விஷயங்கள் பேசும்போது அந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அது கண்டிப்பாக நம்ம நிறைவேற்றுறோம், நீங்கள் நாளைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்னா உங்களுடைய பங்களிப்பு அதில் வேணும்னு சொல்லி அவர் கேட்டுட்டார். அந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா என்னுடைய முக்கியமான அது பணிகள் அது ஒன்று இருக்கும் கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் இருதரப்பு அங்கே இருக்கிற வியாபாரிகளுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு இது நினைக்க கேட்குறாங்க, அங்கே இருக்கிற ரெசிடென்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இருதரப்புக்கும் ஒரு ஒரு பொதுவான ஒரு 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 சொல்யூஷனாக ஒரு தீர்வாக வந்து கொடுக்கணுங்கிறதா என்னுடையது. அது குறித்து கண்டி வர வர மாதங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நான் செயல்படுவேன்.
கலெக்டர் வெயிட் பண்ணுறான். கலெக்டர் வெயிட்.
அதாவது தோழர் இங்கே பின்னாடி வந்து பிஹெச்இஎல் துப்பாக்கி தொழிற்சாலை கேட்குறாரு. தேர்தல் நேரத்தில் வந்து பரப்புரையும் போது நான் பிஹெச்இஎல் அந்த தொழிற்சாலைக்கு சரி, அங்கே துப்பாக்கி தொழிற்சாலைக்கும் சரி, பொன்மலை ரயில்வே தொழிற்சாலைக்கு நான் போயிருந்தேன். நான் அங்கே போயிருக்கும்போது என்னென்னா அங்கே இருக்கிற அங்கே இருக்க தொழிலாளர்களுடைய கோரிக்கைகள் பழையபடியும் வந்து குறிப்பாக பிஹெச்இஎல் போன்ற நிறுவனங்கள் பழையபடி வளர்ச்சி பாதைக்கு போகணும். ஏன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் வேலை பார்த்தவங்க இன்றைக்கி வெறும் ஐயாயிரம் பேர் தான். பிஹெச்இஎலை நம்பி அந்த எம்எஸ்எம் எம்இசின்னு சொல்லுவாங்க, சிறு குறு அந்த நிறுவனங்கள் கிட்டத்தட்ட ஒரு அறநூறு நிறுவனங்கள் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அறுபது நிறுவனங்களாக குறைஞ்சிருச்சு, தொண்ணூறு விழுக்காடாக குறைஞ்சிருச்சு. அதை நம்பி கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் வேலை பார்த்துட்டு இருந்தவங்க இன்றைக்கி வெறும் பத்தாயிரம் பேர் தான் இருக்கிறாங்க. இது மறுபடியும் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு என்னுடைய நாடாளுமன்ற முதல் கன்னி பேச்சு உரையில் முதல் கோரிக்கையை நான் வச்சுருந்தேன். அது எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் அது மாதிரி என்னென்னா இந்த திருச்சி தொகுதி மக்களுக்கு வேலைவாய்ப்புகளாக இருக்கட்டும், சாலை வசதிகளாக இருக்கட்டும், முடிஞ்ச வரைக்கும் என்னால் வந்து ஒன்றிய அரசை சார்ந்து நம்முடைய மாநில அரசு நல்ல நல்ல சக்தி வாய்ந்த அமைச்சர்கள் இருக்கிறாங்க. சகோதரர் அன்பு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறாரு, அண்ணன் கே என் நேரு இருக்கிறாரு. இது போன்ற ஒரு சக்தி வாய்ந்த அமைச்சர், முக்கிய அமைச்சர்களுடைய துணையோடு இதெல்லாம் நிறைவேற்றுவேங்கிறது உங்ககிட்ட மறுபடியும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நான்
என்ன காந்தி மார்க்கெட்டு இடமாற்றம்?
அது காந்தி நீ அண்ணன் பொறுத்த வரைக்கும் கான்ட்ரவர்சியெலாம் கேட்டுட்டு இருக்காரு. காந்தி மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் அதுவும் பொறுத்த வரைக்கும் ஒரு தரப்பு வந்து மாற்றணும்னு சொல்கிறாங்க, மற்றொரு தரப்பு அங்கே இருக்கணும், நான் காலங்காலமாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அதை என்னை பொறுத்த வரைக்கும் காந்தி மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் அந்த பகுதி மக்கள்கிட்ட பேசிட்டு செஞ்சுட்டு தான் ஒரு முடிவு எடுக்க முடியும். அது அதுக்கு எனக்கு தெரியல எனக்கு உண்மையிலே. ஏன்னா வந்து நகரத்துக்குள்ளே போக்குவரத்து நெரிசலை எல்லாம் போக்குறதுக்கு வந்து மாற்றணும்னு சொல்லி அரசாங்கமும் சரி சில பேர் அதை சொல்கிறாங்க. சில பேர் பொறுத்த வரைக்கும் நாங்கள் காலங்காலமாக வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம், இடம் மாற்றம் பண்ணோன்னா எங்களுக்கு வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் போயிருன்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இங்கே இருக்கிற மூத்த நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிறுவனம், இந்தியா கூட்டணியை சார்ந்த மற்ற தலைவர்கள், இங்கே இருக்கிற பொதுநல அமைப்புகள் அவங்ககிட்ட கேட்டுட்டு எது உகந்தது எது எது நல்லதுன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய முடிவை நான் அறிவிப்பேன் நான். சரிங்களா?